எங்களுடைய குழு வந்து ரஷ்யா ஸ்பெயின் கிரீஸ் லாட்டிவா ஸ்லோவேனியா ஆகிய நாடுகளுக்கு செல்ல இருக்கிறோம் நிச்சயமாக தீவிரவாதத்தால் தொடர்ந்து இந்தியா பாதிப்புக்கு ஆளாகி கொண்டிருக்கிற சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் சமீபத்திலே பகல்காமிலே நடந்த ஒரு சம்பவத்தை மிக மோசமான தீவிரவாத தாக்குதலால் இருபத்தி ஆறு பேரே நாம் இழந்திருக்கிறோம் அதோடு அங்கே இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மக்கள் பல பேர் தாக்கப்பட்டு உயிருக்கு போராடக்கூடிய ஒரு நிலை தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே தீவிரவாதத்திற்கு எதிரான ஒரு குரலாகவும் தமிழ்நா இந்தியாவின் ஒருமித்த குரலாகவும் அங்கே நம்முடைய நிலைப்பாட்டை நாட்டின் நிலைப்பாட்டை எடுத்து வைத்து அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கான ஒரு குழுவாகத்தான் பல முக்கியமான நாடுகளுக்கு பல குழுக்களை இந்திய அரசாங்கம் அனுப்புகிறது இந்த குழு மிக முக்கியமா கட்சியினர் எம்பிக்கள் மட்டுமல்லாமல் அம்பாசிடர்ஸ் ஃபார்மர் டிப்ளமர்ஸ் அதுல இருந்திருக்காங்க சோ இந்த முயற்சி அப்படின்றது சர்வதேச ஒத்துழைப்பு வந்து பெறுவதற்கான ஒரு நடவடிக்கையா பார்க்குறீங்களா என்ன மாதிரி சர்வதேச அளவிலே நம்முடைய நிலையை நாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம் நம்முடைய நிலைப்பாடு என்ன என்கிற அந்த ஒரு நிலையை எடுத்து சொல்லுவதற்காக ஏனென்றால் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இந்தியாவை பற்றி பல்வேறு வேறு கருத்துக்களை உலகம் முழுவதும் பரப்ப தொடங்கி இருக்கக்கூடிய சூழலிலே உண்மையான நிலவரம் என்ன நம்முடைய நிலை என்ன நிலவ நிலைப்பாடு என்ன என்பதை எடுத்து சொல்வதற்காக இந்தியாவின் சார்பிலே எம்பிக்கள் அடங்கிய ஒரு குழு அம்பாசிடர்ஸ் எல்லாரும் இருக்கக்கூடிய இந்த குழுக்கள் உருவாக்கப்பட்டு அனுப்பப்படும்

ஒன்று அடிப்படையான ஒன்று நாம் இந்த நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக அதன் பிரதிநிதிகளாக நாம் செல்கிறோம் வேயிங் ஆஸ் இண்டியன்ஸ் வி ஆர் நாட் ஹியர் டு யூனோ டாக் அபவுட் கான்ஃப்ளிக்ஸ் ஒரு டிஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் we ஆல் கேர் uh, you know, about த கண்ட்ரி நாட்டை பற்றி அத்தனை பேருக்கும் அக்கறை இருக்கிறது நாம் பார்த்தோம் அப்பொழுது பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்த கூடிய ஒரு நேரத்தில் ஒரு அதிகமாக தீவிரப்படும் என்று நினைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிய போது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நம்முடைய படை வீரர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம் என்று குரல் கொடுப்பதற்காக இந்த நாட்டின் இறையாண்மையை நாட்டை காப்பாற்றுவதற்கு நாங்கள் உறுதுணையாக நிற்போம் என்று சொல்லுவதற்காக ஒரு மிகப்பெரிய பேரணியை சென்னையிலே நடத்தி காட்டினாங்க அதனால நாடு என்று வரும்பொழுது யாருக்கும் வெவ்வேறு கருத்துக்கள் கிடையாது வி ஆல் கேர் அபவுட் இட் அண்ட் வி ஆல் திங்க் தட் தி நேஷன் இஸ் இம்பார்ட்டன்ட் நம்ம மத்திய நிதி அமைச்சர் சொல்லிருக்கீங்க அதுல என்ன கோரிக்கை இல்லை நான் நிதி அவர்களை சந்தித்தது என்னோட தொகுதியில் சார்பாக சந்தித்தேன் அதற்கும் இந்த குழுவிற்கும் என்ற இடம் கிடையாது அவங்களை சந்தித்து அங்கே இருக்கக்கூடிய அந்த செங்கல் சூழிலே இருக்கக்கூடிய அந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் ஜிஎஸ்டி குறைப்பு அதை பல நாட்களாக முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள் அதை பற்றி பேசுவதற்காக அந்த கோரிக்கையை முன்வைப்பதற்காக அவர்களை சந்திப்பார்